So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நம்ம வழக்கம் போல் வீக்லி அனாலிசிஸ் அண்ட் நாளைக்கு இன்ட்ராடேவோட அனாலிசிஸ் எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு video. So first thing first, Nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்கமிங் டேஸில் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம இன்ட்ராடே அனாலிசிஸ்குள்ளே வரலாம். ஸோ கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கிறேன், like four hour or one hour time frame போனால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். So just a minute. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய one hour time frame. So one hour time ஃப்ரேமில் ஜஸ்ட்டு உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கனாலே தெரியும், there is a trend line over here. So இந்த பாயிண்ட்ஸில் கரெக்டாக அந்த ட்ரெண்ட் லைன் வந்துட்டு இந்த ரீஜியனோட மேட்ச் ஆகுது. இன்னும் ஒரு ஸ்லைட்லி ஒரு அப்பர் சைடு மட்டும் இருந்துச்சுன்னா இந்த ரீஜியனோட இந்த ட்ரெண்ட் லைன் மேப் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். So exactly to be precise இந்த ட்ரெண்ட் லைனோட மேட்ச் ஆகணும் அப்படின்னா இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து நம்ம கன்சிடர் பண்ணால் almost twenty three thousand hundred வரைக்கும் nifty மொமெண்டம் கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அப்பர் சைடில் நமக்கு க்ளீனாக நெக்ஸ்ட் தெரியிற ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னா twenty three thousand hundred. So markets இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு மொமெண்டம் கொடுத்தாங்கன்னா, அதாவது இப்போ இருக்கு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸோ இல்லை ஒன் சிக்ஸ்டி பாயிண்ட்ஸோ மொமெண்டம் கொடுத்தாங்க அப்படின்னா there may be a huge down side momentum, or else அந்த பாயிண்ட்ஸில் நம்ம ஏதாச்சும் ஒரு ரிவர்ஸில் எதிர்பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு எலெக்ஷன் ரிசல்ட்ஸும் இப்போ வர டைம் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் இந்த வீக்கில் நமக்கு வந்துட்டு எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக்கில் அது வந்துட்டு ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீக்கில் பெருசாக இம்பாக்ட் இல்லைனாலும் இதுக்கு நெக்ஸ்ட் அப்கமிங் வீக்ஸில் உங்களுக்கு பெரிய இம்பாக்ட் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஜூன் ஃபோர்த்துன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி இன்னும் ஒரு ஒரு எயிட் டு நைன் டேஸில் நமக்கு வந்துட்டு ரிசல்ட்ஸ் தெரிஞ்சிடும் என்னன்ட்டு. ஸோ அந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய டிஃப்ளெக்ஷன் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ப்ரைஸ் மூமெண்டம் இதர் அதுக்கு ஆப்போசிட் சைட்லையோ இல்லை அதுக்கு அப்போ அப்பீலிங் சைட்லையோ ஃபர்தராக மூமெண்டம் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்ல நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த region which is twenty three thousand hundred. So once market twenty three thousand ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு புல்லிஷாக இருக்கீங்க, உங்களோட ஓவரால் பயஸ் புல்லிஷாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அடுத்தது கீழே சஸ்டெயின் ஆகிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஓவரால் பயஸை பார்த்துட்டு டவுன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு நான் பெர் வீக்குக்காக சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் high high time frame use பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். இப்போவே நீங்கள் இன்ட்ராடே டைம் ஃப்ரேமுக்கு போகணும் இல்லை இன்ட்ராடேல ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் லோவர் டைம் ஃப்ரேமுக்கு போய்க்கலாம். Let's I will switch to fifteen minutes time frame. So fifteen minutes time ஃப்ரேமில் நமக்கு ஆல்ரெடி ப்ரீவியஸாக இருந்த லிக்விடிட்டி எல்லாத்தையுமே கிராப் பண்ணிட்டு மார்க்கெட் கிளியராக தெரியும். இந்த ஈக்குவல் ஹைஸுக்கு மேலே இருந்த லிக்விடிட்டி கிளியர்லி கிராப் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் பெருசாக லிக்விடிட்டி கிராபிங்காக மார்க்கெட்ஸ் மொமெண்டம் கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணலை. ஸோ இதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் இருந்துச்சுன்னா பியூரா பியூர் அண்ட் பியூரா ஒரு மொமெண்டமாக இருக்கும். ஸோ ஃபர்தராக வந்துட்டு அப்பர் சைடில் போகுமா டவுன் சைடில் போகுமாங்கிற மொமெண்டம் டிசைட் பண்ண போகிற டைம் இது. ஸோ இப்போதைக்கு எனக்கு லிக்விடிட்டிக்காக மொமெண்டம் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான அந்த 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 பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பார்க்கல. ஸோ இப்போ கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு எந்த சைடில் மொமெண்டம் இருக்கும், நிஃப்டியில் எந்த சைடில் மொமெண்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த லோவை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணணும். ஸோ இந்த லோக்கு கீழே, அதாவது சொல்ல போனால் நமக்கு வந்துட்டு ப்ரீவியஸ் டேவோட லோ, ஃப்ரைடேவோட லோ. ஸோ ஃப்ரைடேவோட லோவை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிடுச்சு அப்படின்னா we can expect some down side momentum. Because இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு டேஸோட ஹைஸ் ஃபார்ம் ஆகிருக்கு, ப்ரீவியஸ் டேஸோட ஹைஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ ப்ரீவியஸ் டேஸில் இருக்கிற லிக்விடிட்டி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நேத்தியோட ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஹைஸும் இந்த பாயிண்ட்ஸ் தான். ஸோ அதனால் இது ரெண்டுத்துக்கான லிக்விடிட்டியுமே மார்க்கெட்ஸ் கிராப் பண்ணிட்டு அங்கேருந்து யூட்டன் போட்டு கீழே இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு இந்த லோஸில் இருக்கிற லிக்விடிட்டியும் கிராப் பண்ணி திருப்பி மார்க்கெட்ஸ் உள்ளே வந்தாங்கன்னா ஒரு ஹைண்ட் சைட் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மைட் பி மார்க்கெட் இங்கேருந்து ஒரு டவுன் சைடு மட்டும் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லோவை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணணும். ஸோ இந்த லோவோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு it's almost around ஒரு twenty two thousand nine hundred கிட்டே வருது. So twenty two thousand nine ஹண்ட்ரட்ல கட் பண்ணுற பட்சத்தில் நாளைக்கான மார்க்கெட்டில் நான் கொஞ்சம் பேரிஷாக இருப்பேன். ஸோ ஒன்ஸ் அதை கட் பண்ணி திருப்பி மார்க்கெட் உள்ளே வரப்போ, அதாவது twenty nine sorry twenty two thousand nine ஹண்ட்ரடுக்கு மேலே வரப்போ அந்த பாயிண்ட்ல ஏதாச்சும் ஒரு ஒரு பர்ஃபெக்டான பிடிஆர்ஏவை பார்த்துட்டு நீங்கள் அந்த இடத்துல ட்ரேட் பண்ணுறதுனா that's fine. அந்த பாயிண்ட்ஸில் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. And then moving on to bank Nifty. இதை தாண்டி நிஃப்டியில் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அன்லைக்லி nifty மாதிரி இல்லாமல் நமக்கு ப்ரீவியஸ் டேஸோட ஹைஸ், அதாவது அன்னையோட ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஹைஸை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணி திருப்பி கீழே வரல. ஜஸ்ட் ஒரு ரெண்டு கேண்டில் மட்டும், ரெண்டு டூ டு த்ரீ கேண்டில்ஸ் மட்டும் கொஞ்சம் பீரிஷாக பிரிண்ட் ஆகி அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக டவுன் சைடில் மொமெண்டம் இல்லை. ஸோ இப்போ கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். ஸோ banknifty எந்த மாதிரி ஸ்டேட்ஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ banknifty பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த ஆல் டைம் ஹையஸ்ட் ஸ்வீப் பண்ணலை மார்க்கெட். ஸோ அதுக்குள்ளே தான் ஸ்டெயின் ஆகிருக்கு. பட் nifty ஸ்வீப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஹைஸுக்கு நம்ம ஓடி எடுத்தோம் அப்படின்னா டு பி ப்ரிசைஸ் இப்போ ஓடிக்குள்ளே தான் மார்க்கெட் நின்றுட்டு இருக்கு. ஸோ இந்த ஜோன்ஸ் வந்துட்டு ஒரு குரூஷியலான ஜோன்ஸாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஓடிக்குள்ளே தான் மார்க்கெட் நின்றுட்டு இருக்கு. அண்ட் இந்த ஓடிக்குள்ளேயே நமக்கு வந்துட்டு ஒரு சின்ன வால்யூம் இம்பேலன்சஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு எஃப்இஜிஸ், இன்வர்ஷன் எஃப்இஜிஸ் நிறையா இருக்குது. இந்த பாயிண்ட்ஸில் நமக்கு வந்துட்டு திரும்புறதுக்கான பொட்டன்ஷியல் நிறைய இருக்குது. ஸோ அகைன் நியூஸஸும் ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு வருது. ஸோ ஜூன் ஃபோர்த் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சம்வேர் பிட்வீன் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் அதுக்குள்ளே ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி ஜூன் ஃபோர்த் அப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஓரளவு ப்ரெடிக்ஷன் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரிசைஸ்லி ஜூன் ஃபோர்த் என்னன்னு எனக்கு தெரியல எக்ஸாக்டாக, because நான் நியூஸஸ் எதுவும் ஃபாலோ பண்ணலை. மேபி ஜூன் ஃபோர்த்தாக இருக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்போதைக்கு அதை பற்றி பேச வேணாம், அந்த டைம் வரப்போ அதை பற்றி நம்ம பேசலாம். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹைஸை ஸ்வீப் பண்ணி திருப்பி கீழே வந்துட்டு இருக்கு. அகைன் நான் நிஃப்டிக்கு சொன்ன மாதிரி தான் பேங்க் நிஃப்டிக்கும் நேத்தியோட லோ, அதாவது ஃப்ரைடேவோட லோ மார்க்கெட் ஸ்வீப் பண்ணுற பட்சத்தில் we can expect some down side momentum. So இப்போதைக்கு எனக்கு என்னன்னா இந்த லோஸை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணணும். ஸோ இந்த லோஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படிங்கிறது almost forty eight thousand six hundred. So forty eight thousand six hundred something. So அந்த ரீஜன் நமக்கு மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணுறப்ப forty six thousand six sorry forty eight thousand six hundred break பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மொமெண்டமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட ப்ரெடிக்டட் மொமெண்டம். ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே சஸ்டைன் பண்ணுற பட்சத்தில், அதாவது இந்த லைன்ஸுக்கு மேலே சஸ்டைன் பண்ணுற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே தான் நிஃப்டிக்கும். ஸோ இதை தாண்டி பெருசாக nifty அண்ட் பேங்க் நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ I'm டன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு புரியல அப்படின்னா please make sure to comment in this video. So ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.